வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது ops ஐயாவுடைய ஒரு ட்விட்டர் பதிவை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதுவும் ops ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு. அது யாருக்கு என்னன்றதை தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி விண்ணில் வந்து பார்த்திங்கன்னா பாயவிருக்கும் இந்த விண்கலம் சந்திராயன் மூன்று வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி ops ஐயா அவர் தரப்புலேருந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்றைக்கி மத்தியானம் ஒரு இரண்டரை மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திராயன் த்ரீ ஓகேங்களா, இந்த விண்கலம் வந்து பார்த்திங்கன்னா விண்ணில் வந்து செலுத்தப்பட இருக்கிறது. ஸோ இந்த சந்திராயன் த்ரீ வந்து விண்கல சந்திராயன் மூன்றுக்கான விண்கலத்திற்கான அனைத்து பரிசோதனைகளுமே வந்து பார்த்திங்கன்னா சோதனை ஓட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா முடிவடைந்த நிலையில் எரிபொருள் நிரப்பும் பணிகளும் வந்து பார்த்திங்கன்னா இறுதி கட்டத்தை தொற்றுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எல்விஎம் த்ரீ எம் ஃபோர் விண்கலத்தை வந்து பார்த்திங்கன்னா விண்ணில் ஏவுவதற்கான கவுண்டவுன் வந்து நேற்று பிற்பகல் தொடங்கியது. ஸோ அதன்படி வந்து பார்த்திங்கன்னா நிலவின் தென் துருவத்தை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சந்திராயன் த்ரீ விண்கலம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிற்பகல் இரண்டரை மணிக்கு அனுப்புகிறாங்க. ஸோ இந்த தகவலின் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓ panneer selvam ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றில் விண்ணில் பாயவிருக்கும் விண்கலம் சந்திராயன் மூன்று வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். இந்த சந்திராயன் மூன்று திட்ட திட்ட இயக்குநராக விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு ப வீரமுத்துவேல் இருக்கிறார் இல்லையா என்பது வந்து பார்த்திங்கன்னா பெருமைக்குரியது. அவருக்கும் எனது வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக் சந்திராயன் த்ரீன்னு போட்டு ட்விட்டர் பதிவு போட்டிருக்கிறாரு. ஸோ ஸோ இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல் வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.